அவங்களுக்கு எதிராக யார் போராடினாலும் அவங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்களுடைய செயலுக்கு குற்றங்கள் நீட்டி காமிச்சாலும் எந்த மாதிரி வழக்குகள் போடுறது இல்லை எந்த மாதிரி ஒரு பேரணி ஒரு போராட்டம் நடத்தினான்னு அவங்க மேலே தாக்கல் செய்கிறதும் இல்லை அவங்களை கைது செய்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் தமிழகத்தை இன்றைக்கி நடந்துட்டுருக்கேன் நாற்பத்தி நாலாயிரம் கோடி வந்து இவங்க வந்து எஜுகேஷன் பாலிசி கல்விக்காக வந்து செலவு பண்ணிட்டு சொல்லிருக்காங்க பண்ணிட்டாங்களா அதுக்கு சாட்டை எடுத்துட்டு அடிக்கட்டுமா அண்ணாமலை அவர்களுக்கு அட்லீஸ்ட் அந்த தைரியம் இருக்குல்ல நீங்க தெருவில் வந்து பேசுறீங்களா எந்த ஒரு தவறுகள் தமிழ்நாட்டில் நடந்தாலும் திமுக சார்பாக எதாவது பேசுகிறாங்களா எதாவது செயல்படுறாங்களா தமிழகத்தில் முழுவதும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது ஆனால் பல்கலை பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயம் முதல் முறை கிடையாது அதுதான் தமிழகத்தில் நடந்த முதல் பிரச்சனை கிடையாது ஏக்கச்சக்க பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்குது நீங்கள் என்ன அதுக்காக அதுக்காகியல் வன்கொடுமை வந்து எதிர்கட்சியில் வந்து அரசியல் செய்து நீதிமன்றம் பற்றி சொல்கிறாங்க இப்போ எதிர்கட்சி அமைச்சர்கள் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அது அரசியல் அரசியல் யாருமே பண்ணலையே யார் அரசியல் பண்ணுறாங்க இப்போ சட் நீதிமன்றத்தில் இப்படி பேசியிருக்காங்க அதுக்கு எதிராக நம்ம நிச்சயமாக பேச முடியாது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகிடும் ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு நமக்கு நியாயம் கிடைக்கல அதுக்காக தான் நம்ம போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் அப்போனா இது வரைக்கும் பாஜக ரூலிங் ஸ்டேட்டில் ஒவ்வொரு முறையும் இவங்க தெருவில் உட்காந்துட்டு போராட்டம் நடத்துகிறதும் இல்லை வாக்கு பேசுகிறதும் இல்லை இந்த மாதிரி வந்து பார்லிமெண்ட்டில் பேசுகிறதும் இல்லை சட்டசபையில் பேசுகிறதும் அது எல்லாமே விளம்பரம் தேடுறதுக்காக செஞ்ச திமுக தானே இது அரசியல் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணணும்னு கேட்டது முதலமைச்சர் தானே அப்போ அப்போ மட்டும் நீங்கள் அவியல் பண்ணலை இங்கே நாங்கள் பேசும்போது நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னா சொல்லப்படுதுண்ணா அப்போ இது ஜனநாயக ரீதியாக எந்த விகிதத்தில் நியாயமாகும் நான் கேள்வி கேட்கிறேன் விவகாரத்தில் வந்து தமிழக பாஜக எல்லாமே எந்த ஒரு விதமான இதுவும் எடுக்கல அதே மாதிரி அங்கேயுமே வந்து பாஜக வந்து இது குரல் கொடுத்த போராட்டம் ஈடுபடல மக்கள் திசை திருப்பறதுக்காக பேசக்கூடாது மணிப்பூரில் நடந்த பிரச்சனை தமிழகத்தில் நடக்கிற ஒரு பெண்கள் மேலே பாலியல் தொல்லைகள் வந்து பிரச்சனை ஒன்றும் கிடையாது மணிப்பூரில் எல்லை மீறி பிரச்சனைகள் இருக்குது அது கூட புரியாமவே திமுக காரங்க பேசினாங்கன்னா அப்போ எதுக்கு தான் அரசியலில் இருக்காங்கன்னா எனக்கு தெரியல மணிப்பூரில் நடந்த பிரச்சனை திமுகக்காக இங்கே வந்து தமிழ்நாட்டில் திமுக அடிப்படையில் நடக்கிற பிரச்சனை ஒன்று தான் அப்போது நீங்கள் குரல் கொடுக்கல கேட்டாக்கா நான் வந்து நிச்சயமாக அவங்கள பார்த்து சிரிப்பு தான் வரும் அப்போது அரசியல் தெரியாமல் ஒவ்வொரு இடத்துல நடக்கிறது பிரச்சனை எதுக்காக நடக்குது அது புரியாமல் நீங்கள் பேசிட்டுருக்கீங்க தான் நான் சொல்லுவேன் அப்போது நீங்கள் சந்தேஷ் கல்லியில் ஏன் குரல் கொடுக்கல ஏன் வந்து புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுக்கல ஏன் இது காங்கிரஸ் காரங்க மற்ற இடத்துல பிரச்சனை பண்ணும்போது குரல் கொடுக்குறாங்கல்ல பாஜக ரூல் ஸ்டேட்ஸில் பிரச்சனையும் நடக்கும்போது பண்ணுறாங்கல்ல உங்கள் ஸ்டேட்டில் நடக்கிற பிரச்சனை இல்லை உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஸ்டேட்ஸில் பிரச்சனை நடக்கும்போது ஏன் பேச மாட்டேங்கிறீங்க கன்னியாகுமரியில் நடந்த பிரச்சனைக்கு பேசுனீங்களா இன்றைக்கி வந்து தமிழகத்தில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு காங்கிரஸ் குரல் கொடுத்தாங்களா இல்லை சந்தேஷ் கலிக்கு திமுக காரங்க பேசுனாங்களா இல்லை இதே திமுகலேருந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்தேஷ் கலிக்காக குரல் கொடுத்தாரா அப்போ மட்டும் நீங்கள் பேசல மணிப்பூர் மட்டும் உட்காந்து பேசிட்டுருக்கீங்க மணிப்பூரில் நடந்த பிரச்சனை எதுக்கு நடந்தது அது தெரியாமல் மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு திமுக காரங்க இருக்கிறாங்க காங்கிரஸ்காரங்க இருக்கிறாங்கன்னா அப்போ அவங்க அரசியலில் இருக்கக்கூடாது தான் நான் சொல்வேன் இல்லையே நேற்று சௌமிய கைதி பண்ணாங்க இதுக்கு முன்னாடி தமிழிசை கவிதை கைது பண்ணாங்க கைதி பண்ணுறது புதுசு கிடையாது அதான் சொல்லிவிட்டேன் ஜனநாயக ரீதியாக எதுவுமே இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கல கைதி பண்ணால் பண்ணட்டும் பார்க்குறோம் பாஜக மாநில தலைவரை வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன் எப்போவுமே டூ தாங்க ஒன் ப்ளஸ் ஒன் இஸ் குவல் இசு இலவன் யாருமே வந்து முடிவுக்கு வந்துடாதீங்க இந்த டைம் வந்து முதல்ல வந்து மகளிர் திறன் மேம்பாட்டு இது தமிழ்நாடு முதல் ஓப்பன் இது எப்படி பாக்குறீங்க அதான் நான் சொன்னேன் பார்க்கும்போது எதுக்கு பண்ணுறாங்கன்னா நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பை உங்களால் தர முடியலன்னா இன்றைக்கி பெண்களுக்காக நீங்கள் மையம் திறக்க திருப்ப விழா கொண்டாடுறீங்க தெளிவாக இருக்கட்டும் என்ன செய்ய போகிறோம் என்ன பண்ண போகிறோம் முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும் பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை நடந்தால் அது எந்த வித மாநிலம் இருந்தாலும் எல்லை மீறி நம்ம தமிழகத்தில் மட்டுமில்லை நம்ம இந்தியாவில் எந்தெந்த பார்டர்ஸ் இருக்கும் ஸ்டேட் வைஸ் அது எல்லாமே தாண்டி நமக்கு குரல் கொடுக்கணும் பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வன்கொடுமைகள் நடக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு அவள் எந்த ஜாதி சம்மந்தப்பட்டது எந்த மதத்தில் சம்மந்தப்பட்டது எந்த க ஒரு ஒரு கட்சி ரீதியாக சம்மந்தப்பட்டிருக்கானா அதெல்லாம் பார்க்கக்கூடாது பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நடக்கும்போது இந்த மாதிரி தாக்குதல் நடக்கும் போது அந்த ஒட்டுமொத்தமாக ஒரு பெண்ணுக்கு எதிராக ஒரு செயல் இருக்குது தான் நம்ம பார்க்கணும்னு தவிர அங்குதான் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு நான் வந்து கமிட்டி சொல்கிறேன் இங்கே அது பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை நான் இன்டர்வியூக்க இந்த குற்றங்களுக்கு எதிராக விஜய் வந்து குரல் கொடுத்துருக்காரு அதை எப்படி மேடம் பார்த்துக்கோங்க குரல் கொடுக்கணும் இந்த விஜய் மட்டும் கொடுக்கக்கூடாதுங்கிறது கிடையாது எல்லாமே குரல் கொடுக்கணும் பொருள் மட்டும் கொடுக்கக்கூடாது நீங்கள் அடுத்தது என்ன செய்ய போறீங்க அதுதான் முக்கியம் எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு யாருக்கு தெரியும் அது வந்து மேலிடத்துல மா மாநில தலைவரும் இல்லை டெல்லியில் இருக்கிறது அவங்க தான் பதில் கொடுக்கணும் நான் கொடுக்கக்கூடாது தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க